புதிதாக அந்த போய் கண்டுபிடிக்கிற விஷயம், ஒரு குற்றத்தை கண்டுபிடிக்கக்கூடிய விஷயம் எல்லாம் என்னங்க? எட்டாம் இடம் தான். அதே மாதிரி எட்டாம் இடம்னாவே பொதுவாக கஷ்டம் சார். கஷ்டத்துல எப்பவுமே வந்து ஒரு பிரச்சனைகளோடய இருக்கிறவங்கள எட்டாம் இடத்துக்கு வருவாங்க. இதுல அந்த ஆறாம் இடத்துக்கு சொன்ன விஷயத்துல எடுத்துக்கலாம். யார் எடுத்துக்கலாங்க? எட்டாம் இடத்துக்கு சொன்ன விஷயமெல்லாம் எடுத்துக்கலாமா? பல பிரச்சனையே பிரச்சனையோடய வாழக்கூடியவங்க யாருங்க? டாக்டரு, போலீஸு, வக்கீலு, எல்லாமே ஜோதிடர்கள், எல்லாமே எட்டாம் பாவத்துக்குள்ள தான் வருவாங்க. ஏன்னா எப்பவுமே எட்டாம் இடம் என்னங்க, எப்பவுமே பிரச்சனையை சந்தித்து கொண்டே இருக்கக்கூடிய இடம் வந்து எட்டாம் இடம். புரியுதுங்களா? அப்போ இந்த எட்டாம் இடம் அப்படிங்கிறது நல்ல விஷயங்களும் உள்ளடக்கியது. அதே சமயத்துல எட்டாம் இடத்துல கெட்ட விஷயங்களும் இருக்கு. ஒரு மனுஷன் ஒரு பெரிய அவமானத்தை அடையிறான்னா, ஒரு பெரிய ஒரு கண்டத்தை சந்திக்கிறானா, இதெல்லாம் எட்டாம் பாவம் தான். அதான் ஒரு மனுஷனுக்கு ஒரு பெரிய அவமானம், ஒரு ஒரு பெரிய கண்டம்.